நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில ஒரு உயர்ந்த லட்சியத்தோடு சாதிக்க துடிக்கிற நிறைய பேருக்கு இந்த சமூகத்துல மிகப்பெரிய போட்டியாகவும் தடையாகவும் இருக்கதே எதிரிகள் தான். எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம எல்லாருமே விரும்புவோம். உங்க முன்னேற்றத்திற்கு தடையா இருக்கக்கூடிய எதிரிகளை சமாளிக்க என்ன செய்யணும், எந்த கடவுளை வணங்கணும், எதிரிகளை ஜெயிக்கணும்னு நீங்க நினைச்சா பழங்காலத்தில் நம் முன்னோர்கள் கடைபிடித்த ஒரு விரத முறையை பின்பற்றினாலே போதும். அது என்ன விரத முறை அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முன்பொரு காலத்தில் கஷ்யப மகரிஷியின் மனைவி அதித்தி கர்ப்பமாக இருந்த நேரத்தில் அவங்க கணவருக்கு உணவு பரிமாறிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு அந்தணர் வந்து உணவு கேட்டிருக்காரு. கணவருக்கு பரிமாறிய பெண் மெதுவாக நடந்து போய் அந்த அந்தணருக்கு உணவு எடுத்துட்டு வந்திருக்காங்க அதித்தி. இதனால கோபம் கொண்ட அந்த அந்தணர் தர்மத்தை புறக்கணித்து விட்டு கர்ப்பத்தை பாதுகாப்பதற்காக மெதுவாக நடந்து வந்த அந்த கர்ப்பம் கலைந்து போகட்டும் அப்படின்னு நிறைமாத கர்ப்பிணியான அதித்திக்கு சாபமிட்டிருக்காரு. அந்தணரோட சாபம் கேட்டு அதிர்ச்சி அடைந்த அதித்தி கணவர்கிட்ட நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட கஷ்யப முனிவர், கவலைப்படாதே, அமிர்தம் நிறைந்த உலகிலிருந்து என்றைக்கும் அழிவில்லாத நமக்கு ஒரு மகன் கிடைப்பான்னு வாக்களிச்சிருக்காரு. அதன்படி ஒளி பொருந்திய புத்திரர் ஒருவர் அவர்களுக்கு கிடைத்தார். அவரே உலகை காக்கும் சூரியன். இந்த பிரபஞ்சத்திற்கே ஆற்றலை தரக்கூடிய மிகப்பெரிய நட்சத்திரம், நம் கண்முன் காட்சி தரக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகம் சூரிய பகவான். இந்த சூரிய பகவானை வழிபட்டவர்களுக்கு ஒருபோதும் வாழ்வில் தோல்வியே ஏற்பட்டதில்லை. தொட்டது துலங்கும், வைத்தது விளங்கும், நட்டது பெருகும். அப்படிப்பட்ட சூரிய பகவானை வழிபட்டு பசுஞ்சாணத்தையே தங்கமாக மாற்றிய மூதாட்டியின் வாழ்வில் நடந்த ஒரு கதையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊர்ல ஒரு வயதான மூதாட்டி ஒருத்தவங்க தினமும் அதிகாலை எழுந்து குளித்து விட்டு சூரிய பகவானை வழிபடுறத தன்னோட வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. தம் பூஜை செய்யற இடத்த பசுமாட்டோட சாணத்தை கொண்டு மெழுகி இருக்காங்க. அவங்க கிட்ட சொந்தமா பசுமாடு கிடையாது. அதனால பக்கத்து வீட்டுல இருந்து பசுஞ்சாணம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்துட்டே இருந்த அந்த பொறாமை கொண்ட பக்கத்து வீட்டுக்காரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அன்னைக்கு இரவு தன்னோட பசுமாட்டை பிடிச்சு வீட்டுக்குள்ளேயே கட்டி போட்டிருக்காங்க. அடுத்த நாள் அதிகாலை எழுந்து சாணம் எடுக்க போன மூதாட்டிக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. பசுமாடை அந்த இடத்துல காணோம். சாணம் கிடைக்காத கவலையில சோகமா திரும்பின பாட்டி அன்னைக்கு பூஜை செய்யாம இருந்திருக்காங்க. அன்றிரவு அவங்களோட கனவுல வந்த சூரிய பகவான், நீ ஏன் இன்று எனக்கு பூஜை செய்யவில்லை அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பாட்டி நடந்த கதைய முழுசா விவரிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு சூரிய பகவானே அந்த பாட்டிக்கு ஒரு பசுமாட்டை கொடுத்திருக்காரு. அது முழுக்க முழுக்க தங்கமாக சாணத்தை போடும் மாடு. இது அந்த பாட்டிக்கு தெரியாது. அதனால தன் பசுமாட்டை வெளியில கட்டி போட்டு வச்சிருந்திருக்காங்க. அதை எப்படியோ கண்டுபிடிச்சு அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு எப்படியாச்சும் இன்னைக்கு அந்த பசுமாட்டை மாத்திரணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டிருக்கா. ஆனா அதுக்குள்ள மழை வர்றது போல இருந்ததால பாட்டி தன்னோட பசுவை வீட்டுக்குள்ள கட்டி போடுறாங்க. அன்றிரவு வீட்டிற்குள் பசு சாணம் போட்டது. அப்போதுதான் அந்த பாட்டிக்கு இந்த பசு தங்கமா சாணம் போடுது அப்படிங்கிற விஷயமே தெரிய வருது. இதை பார்த்து எரிச்சல் அடைஞ்சு போன பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, தன்னோட கணவனை கூப்பிட்டு உடனடியா அரசர்கிட்ட போய் அந்த பாட்டியோட பசுவை பத்தி சொல்லிட்டு வாங்க அப்படின்னு கட்டளையிட்டிருக்கா. அதே போல அவரும் செஞ்சிருக்காரு. இந்த செய்தியை கேள்விப்பட்ட அரசன் உடனே அந்த பசுவையும் பாட்டியையும் அழைச்சிட்டு வரும்படி தன்னோட காவலர்களுக்கு ஆணையிட்டிருக்காரு. அவங்களும் நேர்ல போய் அந்த பசுமாட்டையும் அந்த பாட்டியையும் அழைச்சிட்டு அரண்மனைக்கு வராங்க. அங்க விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. அப்போது பாட்டி நடந்த கதையை சொல்லியிருக்காங்க. ஆனா அரசனும் நம்பல, யாருமே இந்த கதையை நம்பல. யார்கிட்ட கதை சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டை புடுங்கி வச்சுக்கிட்டாரு. அன்றிரவு அரசனின் கனவில் தோன்றிய சூரிய பகவான், நாளைக்கு காலையில அந்த பசுவை பாட்டி கிட்ட கொடுத்துரு, இல்ல அப்படின்னா உன்னோட சாம்ராஜ்யத்தையே நான் அழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே பயந்து போன ராஜா பாட்டியின் வீட்டுக்கு தானே நேரில் சென்று பசுமாட்டை கொடுத்துவிட்டு தானும் ஆசை பெற்று வந்திருக்காரு. அந்த பொறாமை கொண்ட பக்கத்து வீட்டுக்காரியோட எல்லா செல்வங்களும் அழிந்து வீதிக்கு வந்திருக்கா. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? தன்னை எதிர்க்கும் எதிராளி ஒரு அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதம். எதிரி நம்ம கண்ணு முன்னையே மாட்டிக்கிட்டா உண்மையிலேயே நம்ம மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷப்படுவோமோ, அப்படி உங்களுடைய எல்லா எதிரிகளையும் வீழ்த்த வேண்டுமா? அப்படி என்றால் ஞாயிற்றுக்கிழமையில் விரதமிருந்து சூரிய பகவானை வழிபடுங்கள். எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் சூரியனை போல நின்று அவர்களை காலி செஞ்சிடலாம். சூரிய விரதம் இருக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னா காலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தலை முழுகி குளிக்கணும். நீங்க பூஜை செய்ய போற இடத்த நல்லா சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். அர்ச்சனை தட்டா தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா அரிசி, குங்குமம், சிவப்பு நிற ஏதாச்சும் ஒரு பூக்களை வச்சுக்கோங்க. பழங்களை எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கை ஏத்திக்கிட்டு சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் வைத்திருக்கும் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டு கொண்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது அந்த தீர்த்தத்தை தெளிச்சிடுங்க. பூஜை முடிந்தவுடன் நீங்க ஏதாச்சும் ஒரு இனிப்பு வகையை சாப்பிடணும். குறிப்பா வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம். அதற்கு பிறகு சாயங்காலம் வரைக்கும் தண்ணீர், பால் தவிர எதுவுமே சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்து விட்டு மாலையில் சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்பாக ஏதாச்சும் ஒரு பொருளை நீங்க சாப்பிடணும். ஒருவேளை நீங்க சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடல அப்படின்னா கட்டாயமா அன்னைக்கு நாள் முழுக்க நீங்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்திற்கு பிறகுதான் சாப்பிடணும். ஞாயிறு விரதம் அல்லது சூரிய விரதம் இருக்க விரும்புறவங்க எல்லா காலத்திலையும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா கூட ஐப்பசி மாத வளர்ப்பிறை ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே சிறப்பானதா இருக்கும். அதே போல ரத சப்தமி நாளில் தான் சூரிய தேவன் பிறந்ததாக நம்முடைய புராண நூல்கள்ல கூறப்பட்டிருக்கு. இந்த நாளில் சூரியனுக்கு விசேஷமான ஒளி பிறப்பதாலும் இன்றைய தினம் விரதத்தை கடைபிடித்து சூரிய பகவானை வழிபடுபவர்களுடைய வாழ்வில் உள்ள எல்லா பாவங்களும் விடுபடும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. ஆயுள் ஆரோக்கியம் தரும் விரதங்கள் வருஷத்துல பல வந்தாலும் அது எல்லா விரதத்திலும் சிறந்ததாக சொல்லப்படுவது ரத சப்தமி விரதம் தான். நம்முடைய பாவங்கள் விலகி பகலவனை கண்டு பனி மறைவது போல மறைந்து போகும், புண்ணிய பலன்கள் பெருகும் என்பது ஐதீகம். சூரியன் பிறந்த நாள் திதிகளில் 7வது நாளான சப்தமி திதி, அந்த நாளிலேயே சப்தமி விரதம் அனுஷ்டிக்கப்படுது. இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு சேர்க்கும். புனித நதிகளுக்கு சென்று நீராட முடியாதவங்க வீட்டிலேயே சூரிய ஒளிப்படும் இடத்தில் நின்றபடி நீராடலாம். 7 எருக்கமிலைகள் மஞ்சள் பொடி கலந்த அட்சதையுடன் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் உட்பட எல்லாருமே தங்களோட தலைக்கு மேல வச்சுக்கிட்டு நீராடுறது ரொம்பவே நல்லது. அறிவு, ஆற்றல், ஆரோக்கியம், ஆயுள் என அனைத்திலும் சிறந்து விளங்கும் ஹனுமானுக்கு அந்த ஆற்றலை குருவாக இருந்து அளித்தவர் சூரிய பகவான். சூரியனை பொங்கலன்றும் ரத சப்தமி நாளிலும் மட்டும் வழிபடாமல் தினமுமே வணங்கி வரலாம். ஆதவனை வழிபடுவோர் வாழ்வில் தீவினை இருள் விலகி நன்மை ஒளி பரவும் நிச்சயம். நாராயணனின் அம்சமே சூரிய பகவான் என்பதால் ரத சப்தமி நாளில் பெருமாள் கோவில்ல சூரிய பிரபையில் எம்பிரான் எழுந்தருளுவாரு. ரத சப்தமி விரதம் இருப்பது நீடித்த ஆயுளும் குறையாத ஆரோக்கியத்தையும் அளிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த விரதம் இருப்பது சுமங்கலித்துவம் நிலைக்கச் செய்யும் அப்படின்னும் சொல்லப்படுது. அரசு வேலை வேண்டும், அரசில் உயர்ந்த பதவி வேண்டும், எதிரிகள் விலக வேண்டும், எதிரிகள் வீழ வேண்டும், சிறந்த அரசியல்வாதிகளாக உருவாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் ரத சப்தமி நாளில் விரதத்தை தொடங்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை குளித்த பிறகு இந்த மந்திரங்களை உச்சரித்து சூரியனை வணங்க நல்ல பலன்கள் கிடைக்கும். முதலில் சூரிய பகவானுக்குரிய 2 காயத்ரி மந்திரங்கள் என்னன்னு பார்க்கலாம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹி பாசஹஷ்டாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மஹி திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். அடுத்து சூரிய பகவானுக்குரிய மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. இந்த அற்புத சூரிய துதி தூய தமிழ்ல இருக்கு. தினமும் காலையில் நீராடிவிட்டு கிழக்கு திசை பார்த்து நின்று சூரிய பகவானை பார்த்து 10 முறை சொல்ல அனைத்து நோய்களும் தீர்ந்து உடல் மற்றும் மனோபலம் பெறலாம். சூரிய மந்திரம் நம் மனதை ஒழுங்குபடுத்தி அமைதியையும் நற்சிந்தனையையும் தரும்.
அதே போல் சூரிய நமஸ்காரம் நமது உடலை வளப்படுத்தி எந்த நோயிலிருந்தும் காக்கும் மிக உன்னதத்தை தரக்கூடியதா இருக்கும்.
நம்ம எவ்வளவோ கதைகளை கேட்டிருப்போம். சில கதைகள் கேட்கிறப்போ நம்ம நெஞ்சம் நெகிழும். சில கதைகள் கேட்கிறப்போ ஐயோ பாவம்னு நம்ம கண்கள் கலங்கும். ஆனா இந்த நல்ல தங்காள் கதை கேட்டா உங்களுக்கு இந்த ரெண்டும் நடக்கும். அப்படி ஒரு பெண்ணுக்கு என்ன நடந்துச்சு, அவங்க சோக கதையை கேட்டா நமக்கு நடக்கிற பிரச்சனையெல்லாம் சாதாரணம்னு தோணிடும். 15ஆம் நூற்றாண்டுல விருதுநகர் மாவட்டம் அர்ஜுனாபுரம் பகுதியை ராமலிங்க சேதுபதி இந்திராணி தம்பதியினர் ஆட்சி செஞ்சு வந்திருக்காங்க. இவங்களுக்கு 2 குழந்தை பிறந்திருக்கு. ஒரு ஆண், இன்னொன்னு பெண். பையன் பேரு நல்ல தம்பி, பொண்ணு பேரு நல்ல தங்காள். இவங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அவங்க பெற்றோர் இறந்துட்டாங்க. அடுத்து நல்ல தம்பி அரசரா பதவியேற்று நல்ல ஆட்சி செஞ்சு வந்திருக்காரு. தன்னோட தங்கச்சிக்கு பெற்றோர் இல்லைன்னு கவலை தெரியாம நல்லபடியா பாசமா வளர்த்து வராரு. நல்ல தங்காளுக்கு 12 வயசு இருக்கும்போது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையை ஆட்சி செஞ்சு வந்த காசிராஜனுக்கு நல்ல தங்கால ஊரே ஆச்சரியப்படுற விதத்துல சீர்வரிசையெல்லாம் கொடுத்து பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. தங்கச்சியை விட்டு பிரியாத பாசக்கார அண்ணனும் அழுதுகிட்டே அவளை வழி அனுப்பி வைக்கிறான். நல்ல தங்காலும் காசிராஜனும் மானாமதுரைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்திருக்காங்க. சின்ன வயசுலயே மொத்தம் 7 குழந்தைகளுக்கு அம்மா ஆகிட்டாங்க நல்ல தங்காள். 4 ஆண் குழந்தைகளும் 3 பெண் குழந்தைகளும். நல்ல தங்காலோட சந்தோஷம் நிலைக்கல. பாசக்கார அண்ணன் நல்ல தம்பி கல்யாணம் முடிஞ்ச பிறகு தங்கச்சி எப்படி இருக்கான்னு ஒரு வாட்டி கூட மானாமதுரைக்கு வந்து பார்க்கவே இல்லை. அதுக்கு காரணம் அவனோட மனைவி மூலி அலங்காரி. இந்த காலத்து டிவி சீரியல்ல வர வெள்ளிங்க எல்லாம் இவகிட்ட தோத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு கொடுமைக்காரி. மானாமதுரையில 12 வருஷமா மழையே பெய்யாதனால ஊரே பஞ்சத்துல இருந்திருக்கு. நல்லதங்காலோட குடும்பமும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. தன் அண்ணன் கொடுத்த எல்லா சீதனங்களையும் வித்து குடும்பம் நடத்தி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல விற்கிறதுக்கு வீட்டுல ஒண்ணுமே இல்லாம போயிடுது. என்ன செய்யறதுன்னே தெரியல. இப்படியே போனா தன்னோட குழந்தைகள் பசியில இறந்துடுவாங்கன்னு நல்ல செல்வ செழிப்பா இருக்க தன் அண்ணனோட ஊருக்கு போய் கொஞ்ச காலம் தங்குவோம், பாசக்கார அண்ணன் நம்மள நல்லா பாத்துக்குவான்னு தன்னோட முடிவை புருஷன் காசிராஜன் கிட்ட நல்ல தங்காள் சொல்றாங்க. இவளோட இந்த முடிவு காசிராஜனுக்கு சுத்தமா பிடிக்கல. அடி பெண்ணே, வாழ்ந்து கெட்டு போனால் ஒரு வகையிலும் சேர்க்க மாட்டார்கள், கெட்டு நொந்து போனால் கிளையிலும் சேர்க்க மாட்டார்கள், கை கொட்டி சிரிப்பார்கள். நீ போக வேண்டாம், கஷ்டம் வருவது சகஜம், நாம் தான் தாக்கு பிடித்து நிற்க வேண்டும். சாணி எடுத்தாவது தப்பி பிழைப்போமடி, வேலி விறகொடித்து விற்று பிழைப்போமடின்னு காசிராஜன் தன் மனைவி நல்லதங்காள் கிட்ட சொல்றாரு. காசிராஜன் சொன்னது நல்லதங்காளுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்துனுச்சு. சந்தனம் தொட்ட கையால நான் சாணி தொட முடியாது, குங்குமம் எடுக்கும் கையால நான் கூலி வேலை செய்ய முடியாதுன்னு கோபத்தோட நான் என் அண்ணனோட ஊருக்கு போறேன்னு பிடிவாதமா இருக்கா. காசிராஜன் இனி என்ன சொன்னாலும் இவன் மனசு மாறாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். நான் இந்த நாட்டு மன்னன், என்னால இந்த ஊரை விட்டுட்டு வர முடியாது, வேணும்னா நீ உன் பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு கொஞ்ச காலம் தங்கி இருந்துட்டு வான்னு சொல்றாரு.
நல்ல தங்காலும் பிள்ளைங்க கிட்ட போய் உங்க மாமா வீட்டுக்கு போவோம் வாங்க, அங்க திங்கிறதுக்கு மாங்காய் இருக்கும், தேங்காய் இருக்கும், வாசல்ல குதிரை கட்டி கிடக்கும், உங்க பாசக்கார மாமன் உங்களுக்கு விளையாட மான் பிடிச்சு கொடுப்பாரு, இப்படி பல ஆசைகளை காமிச்சு அவங்கள அழைச்சிக்கிட்டு பிறந்த ஊருக்கு கிளம்புறா. குதிரையிலையும் பல்லக்குலையும் வெளியூருக்கு போன நல்ல தங்காள் இப்போ தன்னோட குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு வெறும் காலோட காடு மலையெல்லாம் தாண்டி நடந்து போறாங்க. காட்டு வழியா போறப்போ தன்னோட அண்ணன் நல்ல தம்பிய பாக்குறா. ஊர்ல ஒரு சிறுத்தை புகுந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்குன்னு அதை வேட்டையாட தன்னோட சேனை படையோட காட்டுக்கு வந்திருக்கான் நல்ல தம்பி. ஏன் தங்கச்சி உனக்கு இந்த நிலைமை? குதிரை அரிதாச்சோ குடியிருந்த சீமையிலே, பல்லக்குதான் பஞ்சமோ பத்தினியே உனக்கு, கால்நடையாய் வர காரணம் ஏன் தங்கச்சின்னு பசியால உடம்பெல்லாம் ஒட்டி போயிருக்கும் குழந்தைகளை பார்த்து அவளோட இந்த நிலைமைய பார்த்து கண் கலங்குறாரு அண்ணன். நடந்ததையெல்லாம் சொல்லி அழுகிறான் நல்லதங்காள். ஆறுதல் சொல்லி, நீ போய் நம்ம அரண்மனையில ஓய்வெடு, நான் இந்த வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்றான். அவளுக்கு அவ அண்ணி கொடுமைக்காரிய நினைச்சு பயம். நான் தனியா போகல, நீயும் என் கூட வா அண்ணான்னு கூப்பிடுறா. ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நீ முன்னாடி அரண்மனைக்கு போ, அங்க தெற்கு திசையில தேங்காய் குமிஞ்சிருக்கும், மேற்கு திசையில மாங்காய் குமிஞ்சிருக்கும், வாசல்ல பட்டத்து யானை கட்டி கிடக்கும், உன் அண்ணி உங்களை நல்லபடியா கவனிப்பா, நான் குழந்தைகளுக்கு விளையாட புள்ளி மான் புடிச்சுக்கிட்டு உன் பின்னாடியே வரேன்னு ஆறுதல் சொல்லி அனுப்பி வைக்கிறான் நல்ல தம்பி. இந்த விஷயத்த பக்கத்துல இருந்து கேட்ட மூலி அலங்காரியோட தம்பி உடனே குதிரை மேல ஏறி அரண்மனைக்கு போய் அக்கா கிட்ட இந்த நல்ல தங்கால் பஞ்சம்னு சொல்லிக்கிட்டு அரண்மனைக்கு வரா, கல்யாணம் பண்ணி கொடுத்தப்ப பாதி சொத்தை அழிச்சிட்டா, இப்போ மீதி இருக்கிறதையும் வாங்கிட்டு போக வந்திருக்கான்னு தம்பிக்காரன் சகுனி வேலை பாக்குறான். இதை கேட்டதும் மூலி தன்னோட வேலையாட்களை கூப்பிட்டு இருக்கிற அரிசி சாப்பாட்டு பொருள் எல்லாத்தையும் பாதாள அறையில ஒளிச்சு வைக்க சொல்றா. அரண்மனையோட கதவை இழுத்து பூட்ட சொல்லி ஈர மண்ணை வச்சு அடைச்சிருக்கா. ஒரு பழைய துணி எடுத்து கட்டிக்கிட்டு நெத்தியில பத்து போட்டுக்கிட்டு உடம்பு முடியலன்னு ஒரு ஊஞ்சல்ல படுத்துக்கிறா. நல்லதங்காள் அவளோட குழந்தைங்க கிட்ட இதான் உங்க மாமனோட அரண்மனை, உங்களுக்கு எல்லாமே இங்க கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு அரண்மனையோட வாசலுக்கு போறா. எப்போதும் திறந்திருக்க கதவு அடைச்சிருக்கு. பசியோட ரொம்ப தூரம் நடந்து வந்து உச்சி வெயில்ல நிக்க முடியாத குழந்தைங்க எல்லாம் அழுகுதுங்க. அண்ணி கதவை திறங்க அண்ணி, கால் வலியோடும் பசியோடும் என் பிள்ளைங்க இருக்காங்க, கதவை திறங்கன்னு கத்துறா. யாரும் கண்டுக்கவே இல்ல. நான் பத்தினிங்கிறது உண்மையா இருந்தா கதவு திறக்கட்டும்னு சொல்றா. பூட்டுன கதவு தானா திறக்குது. உள்ள ஓடி போய் சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் கிடைக்குதான்னு தேடி பாக்குறாங்க. அரண்மனையே வெறிச்சோடி ஒண்ணுமே இல்லாம காட்சி கொடுக்குது. ஒரு மூலையில மூலி அலங்காரி தலையில துணியை கட்டிக்கிட்டு படுத்து கிடக்கிறத பாக்குறாங்க. அவ பக்கத்துல மாங்காவும் தேங்காவும் குமிஞ்சு கிடக்குது. குழந்தைங்க ஆசையா ஓடி போய் ஒரு மாங்காவை எடுத்து சாப்பிட போறாங்க. உடனே வேகமா எழுந்திருச்சு குழந்தை கையில இருந்த மாங்காவை புடுங்கி இருக்கிறதுலயே வீணா போன கெட்டு போன மாங்காவை சாப்பிட கொடுக்குறா.
இன்னொருத்தன் போய் தேங்காவை எடுக்கிறான். தேங்காவையும் புடுங்கிக்கிட்டு அழுகி போன ஒரு தேங்காவை சாப்பிட கொடுக்குறா. நல்லதங்காள் அன்னிக்கிட்ட, என் குழந்தைங்க ரொம்ப நாளா சாப்பிடாம பசியோட இருக்காங்க அண்ணி, அவங்க பசிய போக்குங்க அண்ணின்னு கெஞ்சுறா. உங்க ஊர் மாதிரியே இங்கேயும் சொல்ல முடியாத அளவுக்கு பஞ்சம்தான். இங்க ஒன்னும் இல்ல, நான் வேற உடம்பு முடியாம இருக்கேன், என்னால எப்படி சமைக்க முடியும்னு கேக்குறா அன்னிக்காரி. அரிசி இருந்தா கொஞ்சம் கொடுங்க, நானே சமைச்சுக்கிறேன்னு கேக்குறா. அப்போ ஒரு ஓட்ட மண் பானையையும் பயன்படுத்த முடியாத பச்சை விறகையும் 7 வருஷமா வீணா போயிருந்த கேப்பையும் கொடுத்து இதை வச்சு சாப்பாடு செஞ்சு கொடுத்துக்கோன்னு சொல்லிட்டு மூழியும் அவளோட தம்பியும் சிரிக்கிறாங்க. நல்லதங்காள் எதுவுமே சொல்லாம அதை வாங்கிக்கிட்டு சமையக்கட்டுக்குள்ள போய் பச்சை விறக வச்சு சமைக்க முயற்சி செய்யறா. விறகு எரியவே இல்லை. அழுதுகிட்டே நான் பத்தினிங்கிறது உண்மையா இருந்தா என் குழந்தையோட பசி போக்க இந்த விறகு எரியட்டும்னு சொல்றா. அதே மாதிரி பச்சை விறகு எரிய ஆரம்பிச்சிடுது. இதை பார்த்த மூலியோட தம்பி அக்கா கிட்ட போய், அக்கா நீ கொடுத்த பச்சை விறகு தானா எரியுதுக்கான்னு சொல்றான். இதை கேட்டதும் மூலி சமையல் அறைக்கு போய் நல்லதங்காள் கிட்ட, உனக்கு என் புருஷன் செஞ்சது பத்தாதா, இன்னும் என்ன இங்க இருந்து எடுத்துட்டு போக வந்திருக்கேன்னு அவமானப்படுத்திக்கிட்டே கேப்ப கூழ் தயாராகிட்டு இருந்த மண் பானைய தன்னோட காலால எட்டி உதைக்கிறா. பானை உடைஞ்சி கூழ் கீழே வலிஞ்சி தரையில ஓடுது. ரொம்ப பசியில இருந்த குழந்தைங்க தரையில கிடந்த கூழை எடுத்து சாப்பிட்டுருக்காங்க. இதை பார்த்ததும் மனசொடைஞ்சு போன நல்ல தங்காள் தன்னோட குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு இனி யார்கிட்டையும் அவமானப்பட்டு சாப்பிட வேணாம், ஒரேடியா சாகலாம்னு முடிவு பண்ணி அரண்மனையை விட்டு வெளியில நடந்து வரா. நல்ல தங்காளோட நிலைமையும் குழந்தைகளோட நிலையும் பார்த்து கண் கலங்கின ஊர் மக்கள் அவளை தன்னோட வீட்டுக்கு வாமா, எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு போகலாம்னு கூப்பிடுறாங்க. அரசு வம்சம் நாங்கள், அண்டை வீட்டில் தண்ணீர் குடிக்க மாட்டோம்னு ரோஷத்தோட பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு வயலெல்லாம் தாண்டி நடந்து போயிட்டு இருக்கா. மூலி அலங்காரி சொன்ன வார்த்தைகள் தான் அவளோட மனசுல ஓடிட்டு இருக்கு. போற வழியெல்லாம் தான் அண்ணனுக்கு தான் போற பாதை தெரியணும்னு ஆவார இலைய பிச்சு போட்டுட்டே இருக்கா. குழந்தைங்க எல்லாம் பசியால அழுகுதுங்க. அம்மா பசிக்குதுமா, ஏதாச்சும் வாங்கித்தாமான்னு அழுகுறாங்க. தான் கிட்ட எந்த பணமும் பொருளும் இல்லாததால ஒன்னும் செய்ய முடியாத நல்ல தங்காள் உயிரை விற்றலாம்னு முடிவெடுக்கிறா. அங்க ஆடு மேய்ச்சிட்டு இருந்த பசங்க கிட்ட போய், தம்பி ரொம்ப தாகமா இருக்கு, பக்கத்துல கிணறு இருந்தா சொல்லுங்கன்னு கேக்குறா. இந்த பக்கம் போங்க, பக்கத்துல ஒரு பாலங்கிணறு இருக்குன்னு சொல்றாங்க. நல்லதங்காள் கிணறு கிட்ட போய் தன்னோட ஒவ்வொரு குழந்தையா தூக்கி கிணத்துக்குள்ள போட்டுட்டு இருக்கா. 6 குழந்தைகளும் இறந்துடுறாங்க. மூத்த பையன் மட்டும், அம்மா என்ன ஒன்னும் செஞ்சிடாதம்மா, நான் வம்சத்தோட பேர் சொல்ல பிறந்தவன், நான் நல்லபடியா வாழ்ந்து காட்டுறேன், என்ன உயிரோட விட்டுருமான்னு கெஞ்சுறான். அப்படியும் நல்ல தங்காள் கேட்கல. அவகிட்ட இருந்த மூத்த பையன் தப்பிச்சு ஓடுறான். இவளும் அவனை துரத்துக்கிட்டே பின்னாடியே ஓடுறா. ஆடு மேய்க்கிற பசங்க கிட்ட அவனை புடுங்கன்னு சொல்றா.
அம்மா பேச்ச கேட்காத தருதல பையன் போலன்னு அந்த பசங்களும் மூத்த பையனை புடிச்சி நல்ல தங்கால் கையில ஒப்படைக்கிறாங்க. அவனை தூக்கி கிணத்துக்குள்ள போட்டுட்டு, தான் புருஷன் சொன்னதை கேட்காம இங்க வந்து இப்படி அவமானப்பட்டுட்டேன், என்னை தேடி என் புருஷன் வந்தா அடையாளம் தெரியணும்னு சொல்லி தன்னோட தாலியை கழட்டி கிணத்து மேல வச்சிருக்கா. அண்ணங்காரன் வந்தா எனக்கு நடந்த கொடுமை அவனுக்கு தெரியணும்னு சொல்லி அண்ணி கொடுத்த அழுகுன தேங்காயும் மாங்காவையும் கிணத்து மேல வச்சுட்டு கிணத்துல குதிச்சு அவளும் இறந்துடுறா. நல்லதங்காலுக்கு 16 அடி கூந்தல் இருக்குமா. கிணறு ஃபுல்லா நல்லதங்காலோட முடி பரவி கிடக்குது. கிணத்துல தண்ணி கிடக்கிறது கூட தெரியலையாம். நல்ல தம்பி தங்கச்சி பிள்ளைங்களுக்கு புள்ளி மானொன்னு புடிச்சுக்கிட்டு ஆசையோட அரண்மனைக்கு போய் பாக்குறான். தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளைங்களையும் காணோம். என்ன நடந்துச்சு, எங்க போனாங்கன்னு மூலி அலங்காரி கிட்ட கேக்குறான். எனக்கு உடம்பு முடியலன்னா கூட வேலையாட்களை வச்சு சீரக சம்பா அரிசி வடிச்சு 10 வகை காய்கறி செஞ்சு சாப்பிட சொன்னேன். எங்களுக்கு நீங்க சமைச்சு போட மாட்டீங்களா, வேலைக்காரவங்களை வச்சுதான் சாப்பாடு போடுவீங்களான்னு ஏன் மேல கோச்சுக்கிட்டு போயிட்டான்னு சொல்லியிருக்கா. நல்லதங்காள் இப்படி சொல்லியிருக்க மாட்டாளே, என்ன நடந்துச்சுன்னு வேலையாட்களை கூப்பிட்டு விசாரிக்கிறான். அப்போ நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. கேட்டதும் ரொம்ப கோபத்தோட நல்லதங்கால தேடி போறான். ஆவாரம் இலைய பார்த்துக்கிட்டே அந்த பாலும் கிணத்துக்குள்ள போய் பாக்குறான். தன்னோட பாசக்கார தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளைங்களும் இறந்து போய் மிதந்து கிடக்குறாங்க. நல்லதங்காள் ஊர் விட்டு வந்தோன்ன அங்க நல்ல மழை பெஞ்சி பஞ்சம் நீங்கி ஊர் பழைய நிலைமைக்கு வந்துட்டு தன்னோட மனைவியும் குழந்தையும் அழைச்சிட்டு போக காசிராஜன் அர்ஜுனாபுரத்துக்கு வந்திருக்கான். கிணத்துக்கிட்ட யாரோ தேம்பி அழுகிற சத்தம் கேட்டு கிணத்துக்கிட்ட போயிருக்கான். தன்னோட மனைவியும் பிள்ளைங்களும் இறந்து கிடக்கிறதையும் தன்னோட மனைவி கழுத்துல கிடந்த தாலிய பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு அழுகுறான். தன்னோட தங்கச்சிக்கு ஈமை சடங்குகள் செஞ்சுட்டு நல்ல தம்பி கோபத்தோட மூலி அலங்காரியோட வம்சமே இருக்கக்கூடாதுன்னு பாசமா தன்னோட மனைவிய கூப்பிட்டு, துக்கம் நடந்த வீட்டுல ஒரு நல்லது செய்யணும், உன் தம்பிக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைப்போம், நீ உன் சொந்தக்காரவங்க எல்லாரையும் வர சொல்லுன்னு சொல்றான். ரொம்ப சந்தோஷத்தோட கல்யாண ஏற்பாடு நடக்குது. மூலியோட சொந்தக்காரவங்க எல்லாரையும் ஒரு மண்டபத்திலையும் நல்ல தம்பியோட சொந்தத்தை வேற ஒரு மண்டபத்திலையும் தங்க வச்சிருக்கான். நல்ல தம்பி நினைச்ச மாதிரி மூலி அலங்காரி அவளோட சொந்தம் இருந்த மண்டபம் இடிஞ்சு விழுந்து எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. தன்னோட தங்கச்சிக்கு ஒரு தீர்வு கிடைச்சிட்டுன்னு ஈட்டியில பாஞ்சு நல்ல தம்பியும் தன்னோட உயிரை விட்டுருவான். இப்படி ஒரு பாசக்கார அண்ணன் தங்கச்சியோட செயல் பார்த்து மெய் சிலிர்த்து போன சிவனும் பார்வதியும் நல்ல தங்காலையும் அவளோட குழந்தைகளையும் நல்ல தம்பிக்கும் திரும்ப உயிர் கொடுத்து வாழ சொல்லி இருக்காங்க. ஆனா சாதாரண மனிதரா பிறந்த நாங்க இறந்துட்டு திரும்ப உயிர் வாழ்ந்தோம்னு ஒரு வரலாறு ஏற்பட வேணாம், நாங்க இறந்ததாவே இருக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரே காரணத்தினாலதான் நல்ல தங்காள் தெய்வமாகிட்டாங்க. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல இருக்க அர்ஜுனாபுரத்துல வயல்வெளிக்கு மத்தியில கோயில் கொண்டிருக்காங்க நல்லதங்காள். கருவறையில நல்லதங்காள் சிலை கம்பீரமா வடிவமைக்கப்பட்டிருக்கும். 7 குழந்தைகளோட சிலை இன்னொரு சன்னதியில இருக்கும். பக்கத்திலேயே நல்ல தம்பியோட சிலையும் இருக்கும். கொஞ்ச தூரத்துல ஒரு பாலடைஞ்ச கிணறு செதஞ்சு போய் இருக்கும். அந்த கிணத்துலதான் நல்லதங்காள் அவங்க குழந்தைங்களோட தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு அந்த கிராம மக்கள் சொல்றாங்க.
இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டா குடும்ப உறவு பலப்படும்னு, திருமணமாகாத பெண்கள் வந்து மஞ்சள் கயிறு வாங்கி கட்டினா திருமணம் நடக்கும்னு அங்க உள்ள பக்தர்களோட நம்பிக்கையா இருக்கு. நல்லதங்காள் பட்ட துன்பத்தை இந்த உலகம் எப்பவுமே மறக்காது. அருள் தரும் அன்னை நல்லதங்காள் திரு அவதார வரலாற்றினை பக்தி சிரத்தோடும் படிச்சாலோ கேட்டாலோ சொன்னாலோ பூமியில பஞ்சம் நீங்கி சுபிக்ஷ மழை பெய்து வளம் கொளிக்கும்ங்கிறது பெரியவங்களோட வாக்கா இருந்திருக்கு. நல்லதங்காள் கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்மளை மதிச்சு நம்ம வீட்டுக்கு எதிரியே வந்தாலும் அவங்கள நல்லபடியா உபசரிச்சு ஒருவேளை உணவாச்சும் கொடுத்து பசியார விட்டு தான் அனுப்பணும். ஐயையோ நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரவங்க வந்துட்டாங்களேன்னு மூலி மாதிரி உடம்பு முடியலன்னு நடிக்கக்கூடாது. நமக்கு பிரச்சனை இருந்தாலும் யாராச்சும் நல்லா இருக்கியான்னு கேட்டா நல்லா இருக்கேன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? இந்த கதையில யார் செஞ்சது தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க? வறுமையில இருக்காங்கன்னு தெரிஞ்சு ஒருவேளை சோறு கூட போடாத அண்ணி மூலியா, இல்ல பெற்ற குழந்தைய அவமானம் தாங்க முடியாம கொன்னுட்டு தானும் இறந்த நல்ல தங்காலான்னு உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi.